Namma Palani பழைய தாராபுரம் ரோட்டில் கடை வந்து வாடகைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல புது கடைங்க. இது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதமங்கலம் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துலேயேங்க. ரிலையபிள் சீடு மார்க்கெட்டர்ஸ்ன்னு சொல்லி கீழே கடை போட்டிருப்பாங்க. அதோட அண்டர் கிரவுண்டில் மொதல் கடைங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 980 ஸ்கொயர் ஃபீட் வருது. 8.25 அடி ஹைட் வந்துருங்க. ஸ்பேசியஸான ஒரு கடை. இதுக்கு வாடகை பார்த்தீங்க அப்படின்னா 7000 ரூபா சொல்கிறாங்க. 5 மாதம் வாடகை அட்வான்ஸாக கொடுக்கணுங்கிறாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 10க்கு 16ல் ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று வாடகைக்கு இருக்குதுங்க. இதுவுமே வந்து 4000 ரூபா வாடகை சொல்கிறாங்க. நல்ல பழைய தாராபுரம் ரோட்டில் நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் போடணும்னா அருமையான ஒரு இடம் இது. இந்த கடைக்கு ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு பாத்ரூம் லெட்டின்லாம் வந்துருங்க, தண்ணி வசதியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கடை ஒன்று வாடகைக்கு இருக்குது 10.5க்கு 16ல். இதுவுமே வெறும் 4000 ரூபா வாடகை தான் சொல்கிறாங்க. வேறு ஏதாவது தகவல்கள் வேணும்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு மொத்தமாக நீங்கள் எல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வாங்க ஒரு தடவை பார்த்துட்டு போங்க.